எழுத்தாளர் சுஜாதா அவர்களே பாராட்டிய நா. முத்துக்குமார் அவர்களோட ஒரு கவிதை தான் தூர் அப்படின்ற கவிதை. தூர் என்ற கவிதையில அப்படி நா. முத்துக்குமார் என்னதான் சொல்லியிருக்காரு பார்க்கலாமா? தூர். வேப்பம்பூ மிதக்கும் எங்கள் வீட்டு கிணற்றில் தூர்வாரும் உற்சவம் வருடத்திற்கு ஒரு முறை விசேஷமாய் நடக்கும். ஆள் நீருக்குள் அப்பா முங்க முங்க அதிசயங்கள் மேலே வரும். கொட்டாங்குச்சி, கோலி, கரண்டி, கட்டையோடு உள்விழுந்த துருப்பிடித்த ராட்டினம், வேலைக்காரி திருடியதாய் சந்தேகப்பட்ட வெள்ளி டம்ளர் சேற்றுக்குள் கிளறி எடுப்போம் நிறையவே. சேருடா சேருடாவென அம்மா அதட்டுவாள் என்றாலும் சந்தோஷம் கலைக்க யாருக்கு மனம் வரும்? பகைவென்ற வீரனாய் தலைநீர் சொட்ட சொட்ட அப்பா மேல் வருவார். இன்று வரை அம்மா கதவுகளின் பின்னிருந்துதான் அப்பாவோடு பேசுகிறாள். கடைசி வரை அப்பாவும் மறந்தே போனார் மனசுக்குள் தூரெடுக்க. என்னதான் அப்பா கிணற்றுக்குள் இறங்கி தூர் எடுத்தாலும் கூட கடைசி வரை மனதுக்குள் தூர் எடுக்க மறந்தே போனார் அப்படிங்கிற இந்த எளிமையான வார்த்தைகள்ல மிகப்பெரிய வாழ்வியலையே சொன்னதுதான் இந்த கவிதையோட வெற்றி. இதை சுஜாதா அவர்கள் பாராட்டியதுல எந்த ஒரு ஆச்சரியமுமே இல்லை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஃபாலோ பண்ணாதவங்க கண்டிப்பா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.